குமரன் அலுவலக வேலையில் மும்முரமாக இருந்தான். திடீரென அவன் பெரியம்மா போன் பண்ணி, அம்மாச்சிக்கு உடம்புக்கு முடியவில்லை, உன்னை உடனே பார்க்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள், உடனே ஆபீஸுக்கு லீவு போட்டுக்கொண்டு கிளம்பி வா என்று போனை வைத்தாள். குமரன் என்ன ஆச்சோ என்று பதறி அடித்துக்கொண்டு வேலிமலைக்கு ஓடினான். குமரன் அங்கு சென்றதும் தனது பாட்டிக்கு என்ன ஆச்சு என்று பெரியம்மாவிடம் கேட்டான். உடனே அவள், நீ போய் அம்மாச்சியை பாரு, உனக்கு புரியும் என்று கூறினாள். அங்கே அம்மாச்சி போகட்டா வரட்டா என்று இழுத்து கொண்டு இருந்தாள். அம்மாச்சி குமரனை பார்த்ததும், நீ நான் சாகுற முன்னாடி திருமணம் செய்ய வேண்டும், அப்போதான் என் ஆத்மா சாந்தி அடையும், திருமணம் செய்வாயா என்று சத்தியம் கேட்டாள் அம்மாச்சி. உடனே குமரன், என் மனைவி அந்த ஈரம் கூட இன்னும் ஆறவில்லை, அதற்குள்ளே எனக்கு இன்னொரு திருமணமா, எனக்கு இப்போ வேண்டாம், என்னை வற்புறுத்த வேண்டாம் என்று கூறினான். உடனே அவன் பெரியம்மா, உனக்காக அல்ல உன் குழந்தைக்காக யோசித்து ஒரு முடிவை எடு என்று கூறினாள். உடனே குமரன், என் குழந்தை பார்த்துக் கொள்வேன், அப்படி என்னால் முடியவில்லை என்றால் உங்களிடம் சொல்லுகிறேன், அப்போ பாருங்கள் என்று கோபத்துடன் கூறினான். உடனே அம்மாச்சி, உன் பெண் பிள்ளைக்காக ஒரு திருமணம் நீ கட்டாயம் செய்யத்தான் வேண்டும், அந்த பிள்ளைக்கு ஒரு அம்மா துணை கண்டிப்பாய் வேண்டும் என்று எவ்வளவோ வற்புறுத்தி இரண்டாவது திருமணத்திற்கு சம்மதிக்க வைத்தனர். குமரனுக்கு பார்த்த பெண்ணின் பெயர். அந்த பெண் மிகவும் ஏழ்மையான குடும்பத்தில் கடைசி பெண்ணாக பிறந்தவள். குடும்ப சூழ்நிலையால் தான் இரண்டாவது திருமணத்திற்கு அவள் சம்மதித்தாள். குமரனிடம் அந்த பெண்ணிற்கு கர்ப்பப்பையில் பெரிய பிரச்சனை இருப்பதால் குழந்தை பிறக்காது என்று சொல்லி திருமணம் செய்து வைத்தனர். குமரனும் அந்த ஏழை பெண்ணிற்கு நம்மளால் ஒரு வாழ்க்கையும் வசதியும் கிடைக்கிறது, வேறு என்ன அவளுக்கு வேணும் என்று மட்டுமே மனதில் நினைத்தான். லதா தனது கணவனுக்கு நல்ல மனைவியாய் மகளுக்கு ஒரு நல்ல தாயாய் இருந்தாள். ஆசிகா லதாவை தன் தாயாகவே நினைத்தாள். ஏனென்றால் அவள் பிறந்த 6 மாதங்களிலேயே அவள் தாய் குமாரி இறந்து விட்டாள். குமரன் போக போக லதாவிடம் மிகவும் அன்பாக இருந்தான். லதாவுக்கு முதலில் ஏன் நாம் இரண்டாவது திருமணம் செய்தோம் என்று இருந்தது. இப்போ இப்படி ஒரு வாழ்க்கை தமக்கு கிடைத்தது என்று நினைத்து அவள் மிகவும் சந்தோஷப்பட்டாள். ஆசிகா வளர்ந்து பெரியவள் ஆனாள். நன்றாக படித்து டாக்டர் படிக்க வெளிநாட்டிற்கு சென்றாள். மகளை பிரிந்த துக்கம் லதாவை வாட்டியது. ஆசிகா டாக்டர் படிப்பையும் படித்து முடித்தாள். ஒரு அரசு மருத்துவமனையில் வேலையும் கிடைத்தது. ஆசிகா தன்னுடன் டாக்டர் படிப்பு படித்த பையனை காதலித்து வருவதாக சொன்னாள். குமரனுக்கு முதலில் விருப்பம் இல்லை. பிறகு லதாவின் வற்புறுத்தல் காரணமாக திருமணம் செய்து வைத்தனர். ஆசிகாவுக்கு திருமணம் முடிந்து ஒரு 6 மாதத்தில் லதாவிற்கு உடம்புக்கு முடியாமல் போனது. எவ்வளவு மருத்துவம் பார்த்தும் அவள் நோயை குணப்படுத்த முடியவில்லை. ஆசிகா தனக்கு தெரிந்த பெரிய மருத்துவர்களை நாடினாள். அவர்களும் தலையில் ஸ்ட்ரோக் வந்ததால் இனி அவர்களை காப்பாற்ற முடியாது, உயிர் போகும் வரை உங்கள் வீட்டில் இருக்கட்டும் என்று வீட்டிற்கு அனுப்பிவிட்டனர்.
உயிர் இப்போ அப்போ என்று இழுத்தது. அவளுக்கு சொந்தமான துணிகள் எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு வர சொன்னார்கள் உறவினர்கள். லதா இறந்தால் அவள் உடனே போட்டு எரிக்க வேண்டும் என்று குமரனிடம் எடுத்து வர சொன்னார்கள். குமரன் லதாவின் சூட்கேஸை போய் திறந்தான். தான் மனைவிக்கு ஆசை வாங்கி கொடுத்த சேலைகளை பார்த்து கண்ணீர் வடித்தான். கடைசிய குமரன் தனது மனைவிக்கு திருமணத்திற்கு எடுத்து கொடுத்த பட்டு புடவையை கையில் எடுத்தான். அப்போது அதில் இருந்து ஒரு பேப்பர் விழுந்தது. அதில் என்ன எழுதி இருக்கிறது என்று ஆவலுடன் படித்தான். என்னை மன்னித்து விடுங்கள், இந்த உண்மையை உங்களிடம் மறைத்ததற்கு. நான் அன்று உங்களுக்கு இந்த உண்மை தெரியும் என்று எழுதப்பட்டு இருந்தது. அடுத்து வாசித்தான் குமரன். எனக்கு கர்ப்பப்பையில் எந்த குழப்பமும் இல்லை. உங்களை திருமணம் செய்ய எங்கள் வீட்டில் சம்மதம் சொன்ன உடனே உங்கள் குழந்தைக்கு மட்டுமே நான் தாயாக இருக்க ஆசைப்பட்டேன். அதனால் என் கர்ப்பப்பையை நான் ஆபரேஷன் பண்ணி எடுத்து விட்டேன். இதற்கு சம்மதித்தால் தான் நான் உங்களை திருமணம் செய்வேன் என்று கூறியதும் எங்கள் வீட்டிலும் சம்மதம் சொன்னார்கள். இந்த உண்மை உங்களுக்கு நான் இறந்த பிறகாவது தெரிய வேண்டும் என்றுதான் இந்த கடிதம் எழுதினேன். தயவு செய்து நம் பிள்ளைக்கு இந்த உண்மை தெரிய வேண்டாம் என்று லதா எழுதியிருந்தாள். குமரன் கடிதத்தை கையில் வைத்துக்கொண்டு அழுதான். தனது தந்தையை தேடி ஆசிகா ரூமுக்கு வந்தாள். அங்கே குமரன் கையில் கடிதத்தை வைத்து அழுவதை பார்த்து அந்த கடிதத்தை வாங்கி படித்தாள். தனது தாயின் தியாகத்தை நினைத்து அழுதாள். ஓடி சென்று இருவரும் லதாவை பார்க்க சென்றனர். குமரன் தனது மனைவியை தூக்கி தனது மடியில் கிடத்தினான். தனது கணவன் மகளை பார்த்தபடியே லதாவின் உயிர் பிரிந்தது.